நம்முடைய வாழ்வியலோடு கலந்தது பாடல்கள். சினிமா பாடல்கள் என்று வந்த பிறகு அது நம்மை நிறையவே ஆக்கிரமிச்சிடுச்சுன்னு சொல்லலாம். அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் தினசரி வாழ்க்கையில பாடல்கள் பல விதங்கள்ல நம்மிடம் கலந்திருக்கு. ரேடியோக்கள், டேப் ரெக்கார்டர்கள், சேட்டலைட் சேனல்கள், மியூசிக் சேனல்கள், யூடியூப் பிளாட்ஃபார்ம், மொபைல் ஃபோன்கள் என காலத்திற்கேற்ப மாறி மாறி இப்போ ரீல்ஸ் வீடியோக்கள் வரைக்கும் வந்திருக்கு. இப்பெல்லாம் ஒரு பாடல் சூப்பர் ஹிட் பாடல் என்ற அளவீட்டை எவ்வளவு ரீல்ஸ் வீடியோக்கள் வந்து வைரல் ஆக்கி இருக்குது அப்படின்றத வச்சுதான் கணக்கீடு பண்ண முடியுது. எவ்வளோ ரீல்ஸ் வந்ததை பொறுத்து தான் அந்த பாட்டு எந்த அளவுக்கு ஹிட் ஆக போகுது, அந்த பாட்டு மக்கள் மனசுல எந்த அளவுக்கு இடம் பிடிச்சிருக்கு அப்படின்ற ஒரு கணக்கீட்டுக்கே மக்கள் வராங்க. யூடியூப்ல 100 மில்லியன் பார்வையாளர்களை கடந்தவை மட்டும் சூப்பர் ஹிட் பாடல்கள் இல்லைங்க. ரீல்ஸ் வீடியோக்களிலும் மில்லியன் அண்ட் மில்லியன் பார்வையாளர்கள் கடப்பவை தான் சூப்பர் ஹிட் பாடல்கள்ன்ட்டு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா அவ்வளோ வியூஸ் போனால் மட்டும்தான் அது பயங்கர ஹிட் ஆகும் அப்படின்ற நினப்பையும் வர வச்சுட்டாங்க. இப்போ ரீசண்டாக பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் ட்ரெண்டிங்கில் எது இருக்குன்னா ரெட்ரோ படத்தின் கனிமா பாட்டு தான் அதிக அளவில் வைரல் ஆயிட்டு இருக்கு. நிறைய பிரபலங்கள் இருந்து அடித்தட்டு மக்கள் வரைக்கும் இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடாதவங்க, ரீல்ஸ் பண்ணாதவங்களே இருக்க முடியாது. மக்கள் மனசுல அந்த அளவுக்கு நீங்காத இடம் பிடிச்சிருக்கு. அடுத்து பாருங்களேன், இப்போ கடந்த வாரங்களில் வெளியான தக் லைஃப் பாடலான ஜிங்குச்சா ஆரம்பிச்சு வச்சிடுச்சு. இந்த திருமண பாடல்களுக்கு ரீல்ஸ் வீடியோக்கள் அதிக வர ஆரம்பிச்சதால இனி படத்துக்கு படம் திருமண பாடல் வச்சு ஆக வேண்டும் அப்படின்ற நிலைமையே வந்துருச்சு. ஜிங்குச்சா பாட்டு பார்த்தீங்கன்னா சிம்புவும் கமல்ஹாசனும் சேர்ந்து கலக்கி இருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த பாடல்களும் ஹிட் ஆயிருக்கு. பாருங்களேன், பாட்டை எப்படி ஹிட் பண்ணுறது அப்படின்ற ஒரு பயந்த காலம் போயிட்டு ரீல்ஸ் வீடியோக்களை வெளிவந்தாலே இந்த பாட்டெல்லாம் ஹிட்டு அப்படின்ற ஒரு காலகட்டத்துக்கு மாறி இருக்கு.